லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படின்ட்டு நேர்மையாக செயல்பட்ட அதிகாரி தான் திரு sagayam IAS அதிகாரி அவர்கள். அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாகவும் தமிழ்நாடு அரசு தனக்கு கொடுத்திருந்த காவல் பாதுகாப்பை விலக்கி கொண்டதாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தொடர் படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, கனிமவள கொள்ளைக்கு எதிராக போராடக்கூடியவர்கள் வந்து செய்யப்படுறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்து வச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி பனிரெண்டு மதுரை கலெக்டராக இருக்கும்போது அவர் ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வராரு, கிரானைட் முறைகேடு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடிக்கு மேல வருவாய் இழப்பு அரசுக்கு ஏற்படுத்திருக்கு, இந்த மாதிரியான ஒரு முறைகேடாக கிரானைட் வெட்டி ஏற்றுமதி பண்றாங்க அப்படிங்கிற புகாரை கொண்டு வராரு. இதுதான் தொடக்கம். இதை வெளிக்கொண்டு வந்த உடனே வந்து இரண்டு நாட்கள்லேயே வந்து அவர் வந்து கோப்டெக்ஸுக்கு மாற்றப்படுறார், அந்த நிர்வாக இயக்குநராக மாற்றப்படுறார். இது பெரிய அளவுல சர்ச்சையாகுது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டங்கள்ல. அதன் பிறகு யார் யாரெல்லாம் குவாரிகள் வச்சிருக்காங்க, எப்படி எல்லாம் முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் டிராபிக் ராமசாமி அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்றாரு, இந்த முறைகேடுகளை விசாரிக்கணும் அப்படிங்கிறது. இதற்கு சிறப்பு சட்ட ஆணையராக திரு sagayam IAS அவர்களை வந்து நியமிக்கியது உயர்நீதிமன்றம். இதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு போகுது. அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் அது ஏற்கப்படலை. இந்த விசாரணை தொடரணும் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்டமாக நகருது. இப்போ இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த காலகட்டம் வரை sagayam IAS அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பணி வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த ஆணைக்கிணங்க வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் விலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இவருடைய விசாரணையில் இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தொடர்ந்து விசாரணை செய்ததில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல கிரானைட் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. பல்வேறு நபர்கள் குறித்தான தகவல்கள், என்னென்ன மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கு, எப்படி இந்த கிரானைட்கள் வெட்டி ஏற்றப்படுது அப்படிங்கிறத நேரடியாக களத்தில் நின்று பல்வேறு சவால்களை சந்திச்சு அவர் வெளிக்கொண்டு வந்தார். இதில் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது இதில் பல்வேறு நபர்கள் இருக்காங்க. திமுக அதிமுக அப்படின்னு மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், அதாவது திருடக்கூடியவர்கள் வந்து தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முதலாளிகள், முதலைகள் வந்து பண முதலைகள் வந்து முதலாளிகளாக இருக்காங்க. இப்போது சட்டவிரோதமாக இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, இங்கே இருக்கக்கூடிய மணலாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், காடாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே இங்கே சுரண்டி ஏற்றுமதி செய்து அதில் வந்து பணம் கொழிக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் பற்றியெல்லாம் எல்லாவற்றையும் விசாரணை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பக்கங்கள் ஏழாயிரம் ஆதாரங்களோட அறிக்கை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி sagayam IAS அவர்கள் சொல்கிறாங்க. எனக்கு இதனால் வந்து அச்சுறுத்தல் இருக்குது, அந்த காலகட்டத்திலே வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருந்தது, உன்னை வந்து இந்த குவாரிலே வந்து தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடிதம் இரண்டு கடிதம் வந்ததாகவும் அந்த கடிதம் குறித்தும் புகார் கொடுத்திருக்காரு sagayam IAS அவர்கள். அந்த புகாரையும் இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு குறிப்பிட்டார். இப்போ எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் இந்த மாதிரியான மிரட்டல் புகார்கள் வந்திருக்குன்னு சொல்றாரு. அது அது குறித்தான விசாரணையும் போகலை அப்படின்னு சொல்றாரு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே இருபத்தி மூன்று அதன் பிறகு வந்து தனக்கு கொடுத்த ஆயுதம் ஏந்திய காவலர் பாதுகாப்பு